Hi friends, welcome to trending samayal. இப்போ ஒரு செம சூப்பராக என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? ஒரு ஈவினிங் வந்து ஒரு டின்னர் என்ன தெரியுங்களா? மூணு டால் இருக்கு இல்லைங்களா, சிறுபருப்பு நம்ம வந்து பொங்கலுக்கெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த சிறுபருப்பை வச்சு ஒரு ஒரு செம சூப்பரான ஒரு இட்லி செய்கிறேன். இட்லி செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கேற்ற ஒரு காம்பினேஷன் சட்னி வந்து தக்காளி சட்னி. இந்த இட்லியை பாருங்கள், நீங்களே பாருங்கள். இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், இதை பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், செம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை இதை நீங்கள் செய்து பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து இதை நான் இதை செஞ்சு காட்டுறேன். இந்த இட்லியை நீங்களும் செய்து பாருங்கள். இது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ஈவினிங்கில் வந்து ஒரு சூப்பரான ஒரு இட்லி செய்யலாங்களா? மூணு டாலில் இருக்கு இல்லைங்களா, மூணு டால் பருப்பு இருக்கு இல்லைங்களா, சிறு பருப்பு, அதை அதில் போயிட்டு நம்ம ஒரு இட்லி செய்யலாங்களா? அது இட்லி எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? செம சூப்பராக இருக்குங்க. ஒரு ஈவினிங் ஒரு நல்ல ஒரு டின்னருங்க இது. நல்ல ஒரு என்னடா இது இது தோசை மாவு இல்லையே நம்ம நினைக்கும் போது பருப்பு இருந்துச்சுன்னா, நம்ம பொங்கலுக்கு செய்கிற பருப்பு இருந்துச்சுன்னா உடனே இதை ஊற வச்சு, ஃப்ரெண்ட்ஸ் நான் இது ரெண்டு ஹவருக்கு முன்னாடியே நான் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு தான் இதை வச்சுருக்கிறனால நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். இதை நம்ம வந்து தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணி மேற்கொண்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். ஃபைன் பேஸ்ட்டாக இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் இதை நம்ம போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கப்பு தயிர் சொன்னேன் இல்லைங்களா, அதை ஊற்றிக்கலாம். மேற்கொண்டு அதை அலசி நம்ம தயிர் வச்சுருந்ததை அலசி அப்படியே கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ ஃபைன் பேஸ்ட்டாக அதை பாருங்கள் அரைச்சிட்டோம். இதை பாருங்கள் நல்லா இந்த அளவு பதத்தில் இருந்தால் போதும். ஓகேங்களா? இதில் வந்து நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு கப்பு கேரட்டு போட்டுக்கலாம். கேரட்டு துருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சம் இஞ்சி போட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், ஒரு க இது ஒரு ஒரு சின்ன பவுலில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இதை நம்ம தாளிச்சிடலாம். இதுக்கு நம்ம கொஞ்சம் கடுகு போட்டுடலாம். கடுகு போட்டு தாளிச்சிடலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுருங்க, பெருங்காயம் போட்டுருங்க. பெருங்காயம் போட்டால் நல்லா கொஞ்சம் வாசமாக இருக்கும் இட்லி. கொஞ்சம் பெருங்காயம் நல்லா போடுங்க. இப்போ எடுத்து இந்த தாளிப்பு எடுத்து இந்த மாவில் கொட்டிடலாம். மாவில் கொட்டி அப்படியே கிண்டி விட்டுடலாம். இப்போ கிண்டிட்டு நம்ம இட்லி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ இட்லி தண்டை இட்லி தட்டில் நம்ம அப்படியே கொஞ்சம் அப்படியே இதை பாருங்க ஊற்றி ஊற்றி வச்சுக்கலாம். இந்த பாருங்க, அதே மாதிரி இந்த பாருங்க இப்போ நம்ம எடுத்து அப்படியே இதில் உள்ளே வச்சுக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எம்ம செம சூப்பரான வந்து மூணு டாலில் வந்து ஒரு செம சூப்பரான இட்லி செஞ்சுட்டோம் இட்லி செஞ்சுட்டோம். இது வந்து நம்ம வந்து இப்போ இப்போ வந்து நைட்டு டின்னருக்கு செர செம சூப்பராக வாய்க்கு ருசியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம வந்து மாவு இல்லாத நேரத்தில் இது செஞ்சு நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நமக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு இது ஒரு புதுவிதமாக டிஷ்ஷாக இருக்கும். பருப்பு நீங்கள் ஊற வைக்கிறதா வேறு வே வேலையே இல்லை. அதில் ரவை கொஞ்சம், கேரட்டு கொஞ்சம், பச்சை மிளகா அவ்வளோதான் போடணும். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கு அப்படியே ஆட் பண்ணி அப்படியே நம்ம சுட்ட சுட வேண்டியதான். மாவு நம்ம இட்லி மாவு சுடுற மாதிரி தான் இதை சுடணும். அதுக்கேற்ற ஒரு தக்காளி சட்னி வச்சுருக்கிறேன். இது ச இதை நீங்கள் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு குழந்தைகளுக்கும் நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே then பாய்.